அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் தை அமாவாசை, இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே நம்முடைய சேனல்ல நான் வந்து பதிவாக கொடுத்துட்ருக்கேன். உங்களில் இதில் எந்த விஷயத்தை செய்ய முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். எல்லாராலையும் எல்லா வழிபாடும் வந்து செய்ய முடியாது. சில பேருக்கு சிலது கிடைக்கும், சில பேருக்கு சில பொருள்கள் கிடை கிடைக்காது. அதனால இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். துளசியை வைத்து இன்னைக்கு மிக மிக அற்புதமான உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிலும் இன்றைய தினம் இதை செய்வதால நமக்கு இன்னும் கூடுதல் பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா துளசியில இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளவு சிறப்பான விஷயங்கள். நம்மளுக்கெல்லாம் என்ன தெரியும்னா, பெருமாள் கோவிலுக்கு போனால் துளசி மாலை நம்ம வாங்கிட்டு போவோம், துளசி தீர்த்தம் தருவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதை தவிர்த்து துளசி இருக்கக்கூடிய இடத்துல தெய்வீக அம்சங்கள் இருக்கும், நல்ல சக்திகள் தானாகவே உருவாகும், கெட்ட சக்திகள் எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாமே அடித்து துரத்தப்படும். இதுல மும்மூர்த்திகளும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இலையிலும் மும்மூர்த்திகள் இருக்கிறாங்க. இவர்களை தவிர இரு அஸ்வினி தேவர்கள், எட்டு வசுக்கள், பதினோரு ருத்ரர்கள், பனிரெண்டு ஆதித்யர்கள் இவங்களும் இருக்கிறாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த துளசி உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சதுன்னா உங்களை விட பாக்கியசாலி வேற யாருமே இல்லை அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஆமாங்க, இன்னைக்கு யார் யார் வீட்டில் ஏற்கனவே நாங்கள் வந்து துளசி மாலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறவங்க கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள்லாம் ஏற்கனவே லக்கியான ஆளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னோர் படத்திற்கு துளசி மாலை அணிவிப்பது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு புதன்கிழமை பெருமாள் வழிபாடு, அதனால நீங்கள் பெருமாள் படத்திற்கும் துளசி மாலையோ அல்லது கொஞ்சம் துளசி இருந்துச்சுன்னா நீங்கள் படத்திற்கு சிலைகளுக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த துளசி உங்ககிட்ட கிடைச்சதுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க இன்னைக்கு ஏழு மணிக்கே அமாவாசை திதி முடியுது, நீங்கள் என்ன பன்னிரெண்டு மணிக்குள்ளார அப்படின்னு சொல்கிறீங்கன்ட்டு. சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அந்த நாள், அதாவது பன்னிரெண்டு மணி வரைக்கும் அந்த திதி தான் அந்த நாளோட திதியாக கருதப்படுது. அதனால் நீங்கள் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த அசைவம் தீட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த துளசி வந்து செல்வ செழிப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். தீராத கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தன்மையும் இந்த துளசிக்கு இருக்குது. ஜஸ்ட் இந்த துளசியை உங்களுடைய கைகளில் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை வேண்டினாலே அதை வந்து உங்களிடம் பெற்றுத்தரக்கூடிய சக்தி இந்த துளசிக்கு நிச்சயமாக இருக்குது. இன்னைக்கு இந்த துளசி இலைகளை நம்ம முக்கியமாக மூன்று இடங்களில் வைக்க போகிறோம். மூன்று இடங்களில் நீங்கள் அவசியம் வையுங்க. உங்ககிட்ட துளசி இருந்துச்சுன்னா இதை அவசியம் நீங்கள் செய்யுங்க. துளசி இல்லாதவங்க உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு என்ன நம்ம செய்ய சொல்லியிருக்கிறோமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக இன்றைக்கி செய்யலாம். சரி, இப்போ வாங்க எந்தெந்த இடத்துல துளசியை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் இடம் நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் இருக்கும். அது கூட நீங்கள் துளசி ஒரு ஒரு இலையோ அல்லது மூன்று இலையோ ஐந்து இலையோ நீங்கள் இதை வைக்கணுங்க. இது வந்து குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி எப்போ வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இந்த நேரத்தில் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னெலாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி நீங்கள் சுத்தமாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் இதை வச்சிங்கனாலே போதும். அதே போல் நீங்கள் இந்த சங்கு கூட தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து சங்கோட வச்சுருக்கிறேன். உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து சாலக்கிராமம் வச்சுருந்தாலும் சரி, அல்லது லக்ஷ்மி சோழி வச்சுருந்தாலும் சரி, அல்லது துளசி மணிகள் இருந்தாலும் சரி, தாமரை மணி அது வந்து இருந்தாலும் சரி, நீங்கள் எது கூட வேணாலும் வைக்கலாம். கோமதி சக்கரம் வச்சுருக்கீங்களா, அது கூட நீங்கள் ஜஸ்ட் துளசியை கொஞ்சம் வையுங்க. இது எல்லாமே பணவரவை தன ஆகர்ஷணத்தை உண்டு செய்யக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்களோட நீங்கள் துளசியை வைக்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனசுலேயோ அல்லது வாயை திறந்தோ சத்தமாகவோ சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பணத்தை ஈர்ப்பதற்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள்ல இதை நான் போட்டிருக்கிறேன், லலிதம் ஸ்ரீதரம் பற்றி. அது வந்து எப்படி நம்முடைய அந்த ஏழு சக்கரங்களை வந்து அது செயல்படுத்த வைக்கிது, மூளையோட எப்படி தொடர்புடையது, இதை நீங்கள் உச்சரிப்பதன் மூலமாக பணத்தை ஈர்க்கவும் முடியும், அதே போல கடன் சுமையை தீர்க்கவும் முடியும். அதனால முதல் இடம் வந்து லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், அதாவது பூஜை அறையில் இருக்கக்கூடிய தன ஆகர்ஷண பொருட்களோடு துளசியை கொஞ்சம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் துளசியை வந்து இப்போ ஏற்கனவே நீங்கள் இறந்தவர்கள் படத்திற்கு அந்த ஃபோட்டோவை போட்டிருக்கீங்கன்னா அதுலேருந்து துளசியை தயவு செஞ்சு எடுக்கக்கூடாது. நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க, கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. அதை மாதிரி இன்றைய தினம் துளசியை செடிகள்லேருந்து பறிப்பதும் வந்து நல்லது கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புதுசாக வாங்கி இதை வந்து நீங்கள் செய்யுங்க. முதல் இடம் வந்து லக்ஷ்மி வஸ்து பொருட்களோட வைப்பது. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அதாவது மிக முக்கியமான இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நகைப்பெட்டி அல்லது பணப்பெட்டி அல்லது நீங்கள் பத்திரம் வைக்கக்கூடிய இடங்கள் அல்லது பத்திரத்தெல்லாம் நீங்கள் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கிறீங்கன்னா அந்த கவருக்குள்ளார கூட இந்த துளசி இலைகளை நீங்கள் வைக்கலாம். ஆஸ் யூஷுவல் மூன்றுலேருந்து ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் துளசி இலைகளை வைப்பது நல்லது. இப்போ மாலை நேரத்தில் நான் கோயிலுக்கு போகிறேன், அங்கே வந்து துளசி எனக்கு தராங்க, அந்த துளசியை நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது.
சரிங்களா? இப்போது இந்த பணப்பெட்டியில் நகைப்பெட்டியில் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த பணமும் நகையுமானது உங்களிடமே எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி தான் பத்திரமும். அந்த வீடு நிலம் எதுவுமே நம்ம கையை விட்டு போகாது. சில பேருக்கு தங்கம் சேரக்கூடிய யோகமே இருக்காது. அதமும் அதே மாதிரி பணமும் சேரக்கூடிய யோகம் இருக்காது. பணம் வரும், ஆனால் அடுத்த நொடியே செலவாயிடும், இஎம்ஐ கட்டிடுவாங்க. அதே மாதிரி நகை வாங்குவாங்க, அது ஒன்று சீட்டு கடைக்கு போயிடும், இல்லைன்னா பேங்க்கில் அடமானத்துக்கு போயிடும். ஸோ இப்படிலாம் ஆகக்கூடாது. நம்மிடமே தொடர்ந்து லக்ஷ்மியோட அம்சங்களான செல்வமும் நகையும் தங்கமும் நம்மிடம் சேரணும் அப்படின்னா இப்படிப்பட்ட பொருட்களை இப்படிப்பட்ட சிறப்பான நாளில் நீங்கள் அங்கே வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த துளசியை அங்கே வைக்கும்பொழுது அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் வைங்க. நல்ல ஒரு செல்வ வளம், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக உணரலாம். மூன்றாவது மிக முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய உணவு தானியங்கள் டப்பா இருக்குது இல்லையா, அது நீங்கள் அரிசியில் வைக்கலாம், பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ, அல்லது நீங்கள் மாவு இருக்குது இல்லையா, கோதுமை மாவு, அரிசி மாவு, இதில் கூட நீங்கள் துளசியை போட்டு வைக்கலாம். அப்படி நீங்கள் போட்டு வைக்கும் பொழுது அதன் கூடவே வந்து நீங்கள் குங்குமப்பூ இருக்குது. ஏற்கனவே நம்முடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோதுமை மாவில் துளசியும் நீங்கள் குங்குமப்பூவும் போட்டு பாருங்கள், அப்படி ஒரு ஒரு தன ஆகர்ஷணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சம் துளசியை நீங்கள் போட்டு வைக்கலாம். அதை நீங்கள் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்பொழுது அது காஞ்சு போயிருந்தாலும் பரவாயில்ல, அப்போ நீங்கள் அதை அப்புறப்படுத்திக்கலாம். ஸோ இந்த மூன்று இடங்களில் நீங்கள் துளசியை இன்றைய தினம் மறக்காமல் வைங்க. ஒன்று உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், இரண்டாவது வந்து உங்களுடைய நகை பெட்டி, பணப்பெட்டி, மூன்றாவது உணவு தானியங்கள். ஸோ இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு பணவரவு, தன ஆகர்ஷணம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.